What bro, why bro. Sarathkumar அவர்கள் வந்து விஜய் அவர்களை கடுமையா சாடி இருக்காரு.
தளபதியை விமர்சித்து ஃபேம் கிரியேட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாங்க. அவர் வந்து ஒய் ப்ரோ what ப்ரோன்னு பேசினதெல்லாம் வந்து இவர் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஸ்டேஜில் பேசுகிறாரு, அதை விமர்சிக்கிறாருன்னா அதுக்கு பதில் நம்ம பேசி நம்ம நேரத்தை வீணடிக்க விரும்பல. நான்
இந்த விழால முக்கியமா பேசும் பொருளா இருந்தது பிரசாந்த் கிஷோர்.
எத்தனையோ கட்சிகளுக்கு இருக்காங்களே, பாஜகல இருந்து டிஎம்கே இப்போ லாஸ்ட் அவர் மூலியமாக தான் ஜெயிச்சாங்க, அவரோட சப்போர்ட்ல தான் ஜெயிச்சாங்க. அவர் தான் லாஸ்ட் டைம் டிஎம்கேக்கு வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர். மொழி போராட்டம்ன்றது இன்னைக்கு நேற்று தொடங்கலை. தமிழை வந்து நீங்கள் உங்களோட ஒரு கட்டாய மொழியாக ஆக்கிக்கிறோம், இந்தியை வந்து நீங்கள் ஒரு ஆப்ஷனல் லாங்குவேஜாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க உள்ளே வந்துட்டு கண்டிப்பாக தமிழ் மொழியை இல்லாமல் ஆக்குவாங்க. அதுதான் அவங்களோட இன்டென்ஷன். இப்போ ரீசெண்டாக ஒரு டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அவருக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியுது, இங்கிலீஷ் சுத்தமாக தெரியல. கேபாய் கேபாய்னு ஒரு ரெண்டு வாட்டி கேட்டார். இங்கிலீஷில் சொல்கிறேன், so can you check the availability of the train seats அப்படின்னு நான் சொல்லி கேட்குறேன் அவர்கிட்ட. அவருக்கு அது புரியல. அரே கியா யார் அப்படின்றாரு.
விஜய் வித்யாசிரம் ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லி தராங்களே.
திருப்பி திருப்பி நிறைய இப்போ யூடியூப்லாம் எடுத்தாலே, நிறைய இந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லாம் எடுத்தாலே இந்த ஒரு கேள்வி ரொம்ப ரிப்பீட்டடாக நிறைய பேர் தான் பேசுகிறாங்க. விஜய் ஸ்கூலில் ஹிந்தி திருப்பி சார், எல்லா யூடியூப் சேனலில் இன்ஸ்டாகிராமில் விஜய் அவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல், ஏன் விஜய் அவர்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை ஸ்டார்ட் பண்ணி அங்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார், அதை பற்றி ஏன் யாருமே பேச பொருளாக பார்க்க மாட்டீங்க, அதை ஏன் பேச மாட்டீங்க?
விஜய பிடிச்சவங்க கோடி பேர் இருக்காங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. அது எல்லாமே வாக்கா மாறுங்கிறது ஒரு பகல் கனவா தெரியலையா உங்களுக்கு?
எதை வச்சு சார் பகல் கனவுன்னு சொல்கிறீங்க? நீங்கள் மாற்றம் வரலன்னா கேள்வி கேட்கலாம். இது மன்னர் ஆட்சி கிடையாது, பண்ணையார்கள் இங்கே ஆட்சி செய்யலை. திமுகவில் சில அரசியல் தலைவர்களாக இருக்காங்க. பொன்முடி அவர்கள் எடுத்துக்கோங்க, ஒரு காணொலியில் பார்த்தேன் நான் அவர் பேசினதை, ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது. பெண்களை கேட்குறாரு, நீங்கள்லாம் வந்து ஓசி பஸ்ஸில் போகிறீங்களே, ஓசி யார் ஓசி? ஜனங்கள் ஓசியா? இங்கே இருந்தாலும் வாங்குறீங்க, வரி வாங்குறீங்க, வாரிசு அரசியல் பண்ணுறீங்க, குடும்ப அரசியல் பண்ணுறீங்கன்ற இந்த குற்றச்சாட்டை எத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் வச்சிருக்காங்க. ஸோ மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு அப்புறம் ஸ்டாலின் ஐயா வராரு. ஸ்டாலின் ஐயாவுக்கு அப்புறம் இவரை வந்து டெபுட்டி சிஎம் அறிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இளைஞரணி செயலாளராக கொடுக்குறாங்க பொறுப்பு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க, அவர் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிடுறாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் மினிஸ்டர் ஆகிறாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் டெபுட்டி சிஎம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நான் திமுக நிர்வாகிகளை பார்த்தே கேட்குறேன், உங்களிருந்து எத்தனை பேர் இந்த மாதிரி ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் கேப்புக்குள்ள டெபுட்டி சிஎம் ஆக முடியும்? வணக்கம், நான் தான் Advocate Williams. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Talks of Cinema.
வணக்கம், நான் பத்ரி. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா வந்திருக்கிறவர் வில்லியம்ஸ் கிறிஸ்டோபர், திருவள்ளுவர் மத்திய மாவட்ட தவெக உறுப்பினர். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஸோ வாழ்த்துக்கள். விழா ரொம்ப சிறப்பாக நடந்ததா கேள்விப்பட்டோம். ரொம்ப வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி.
ஸோ உங்களோட பார்வையில் விழா எப்படி நடந்தது, என்ன மாதிரியான ஒரு முக்கிய நிகழ்வு நடந்ததுன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி மாநாடுக்கு அப்புறம் தளபதி பேசினார். தளபதி பேசுகிறதை கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ரசிகர்களுக்கும் சரி, தமிழக மக்களுக்கும் சரி, அது ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதை தாண்டி விழா வந்து அவங்க பிளான் பண்ணபடி நிறைய தடைகள் இருந்தாலும் பிளான் பண்ணபடி வெற்றிகரமாக ரெண்டாவது ஆண்டில் துவக்க விழா ரொம்ப நல்லாவே முடிஞ்சுது.
ஸோ அந்த விழால முக்கியமாக பேசும் பொருளாக இருந்தது ரெண்டு விஷயங்கள் தான். ஸோ முக்கியமான விஷயம் அதில் பிரசாந்த் கிஷோர். ஸோ அவர் வந்து உங்களுக்கு ஒரு மெயின் சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை பற்றின உங்களோட கருத்து என்ன சார்?
பிரசாந்த் கிஷோர் வந்து நமக்கு நம்ம கட்சியோட தேர்தல் வியூக வகுப்பாளராக வந்திருக்காரு. அதுக்கே பல தரப்பினர்லேருந்து நமக்கு எதிர்ப்பு வந்துச்சு. உதாரணத்துக்கு சீமான் அவர்களாக இருக்கட்டும், இன்னும் சிலர் நிறைய பேர் எதிர்த்தாங்க. எதிர்க்கிறவங்க எல்லாம் ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க. எதிர் எப்படி எதிர்க்க ஆரம்பிச்சாங்க? ஃபர்ஸ்ட் என்ன நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா, விஜய் இப்போ தான் முதல் முதலாக அரசியலுக்கு வராரு, வந்த உடனே டைரெக்டாக சிஎம்மா, இப்போ என்ன சொல்ல வரீங்க? இன்டெரக்டாக அரசியல் அனுபவம் இல்லை, கம்மியாக இருக்குது, வரணும், ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், சில தேர்தலை சந்திக்கணும், அதுக்கப்புறம் சிஎம்க்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுதானே அவங்க சொல்வதுக்கு இன்டைரக்டான மீனிங் இதுதானே.
கரெக்ட்
ஸோ அப்போது ஒரு புதுசாக ஒரு ஒரு கட்சி ஒருத்தர் தொடங்கி முதல் முதலாக ஒரு தேர்தல் களத்தை ஒருத்தர் சந்திக்கிறாருன்னும் போது ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் இருப்பது என்ன தப்பு? எத்தனையோ கட்சிகளுக்கு இருக்காங்களே. பாஜகலேருந்து டிஎம்கே இப்போ லாஸ்ட் அவர் மூலியமாக தான் ஜெயிச்சாங்க, அவரோட சப்போர்ட்டில் தான் ஜெயிச்சாங்க. அவர் தான் லாஸ்ட் டைம் டிஎம்கேக்கு வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர், கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஸோ அந்த அப்படிப்பட்ட நாங்களும் அந்த அதை இதை ஃபாலோ பண்ணலாம்ல. நாங்கள் அதை ஃபாலோ பண்ணும் போது மட்டும் என்னன்னா, இப்போ ஜென்ரலாக எல்லாரும் ஒரு குறி வச்சுட்டாங்க, எல்லா கட்சிகளும் பயந்துட்டு இருக்கிறதே தளபதியை பார்த்து தான். எங்கள் தலைவரை பார்த்து தான் பயப்படுறாங்க. உள்ளே வந்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மாற்றம் வரும்னு எல்லாருக்கும் தெரியும். அரசியல்வாதிகள் மட்டும் இல்லை, மக்களுக்கும் தெரியும் மாற்றம் வரப்போகுது. ஏன்னா மக்கள் அவர் வந்து எங்கள் தளபதி அவர்களை தலைவராக ஏற்றுக்கினாங்க. ஸோ நான் இந்த இப்படி குற்றச்சாட்டு வைக்கிறவங்களுக்கும் அவதூறு பரப்புறவங்களுக்கும் அவரோட புரிதல் எவ்வளோ கம்மியாக இருக்குன்றதை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ரொம்ப கம்மி. நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க, புது புதுசாக வந்த கட்சி எடுத்த உடனே ஆட்சி வேணுமா உங்களுக்கு, எடுத்த உடனே அதிகாரம் வேணுமா உங்களுக்கு? அப்போ புதுசாக வந்த கட்சி ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை வச்சு ஒரு தேர்தலை சந்திக்கிறதுல என்ன தப்பு? இன்னொன்று, தேர்தல் வியூக வகுப்பாளர் மட்டும்தான் அவர். இப்போ தேர்தலில் ஜெயிச்சு மக்களுக்கு என்ன நல்ல திட்டங்கள்லாம் செய்யணும், மக்கள் பணி எப்படி செய்யணும்னு சொல்ல போகிறது அவர் கிடையாது. அது எங்கள் தளபதி தான் செய்ய போகிறார். இப்போ உதாரணத்துக்கு சீமான் அவர்கள் எடுத்துக்கோங்க. சீமான் அவர்கள் மேலே பல்வேறு வழக்குகள் இருக்குது. ஒவ்வொரு வழக்குகளையும் சந்திக்கிறதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு? இந்தியன் சட்ட அரசியல் சட்டமைப்பிலேயே ஒரு சில விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போது உங்கள் மேலே ஒரு வழக்கு இருக்குது, இல்லை நீங்கள் ஒரு வழக்கு தொடர்றீங்க, அந்த வழக்குக்கு வந்து நீங்கள் ஒரு அட்வொகேட்டை வந்து நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணாமல், உங்களோட கவுன்சிலாக லீகல் கவுன்சில் அப்பாயிண்ட் பண்ணாமல் நீங்களே அந்த வழக்கை வாதிக்கணும், வாதாடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வாதாடலாம், அந்த வழக்கை எடுத்து வாதாடலாம்.
ஆமாம்,
அந்த மாதிரி சீமான் அவர்கள் மேலே இருக்க வழக்கில் அவர் எடுத்து வாதாடலாம்ல, அவரே அவர் வழக்கெல்லாம் சந்திச்சுக்கலாம்ல. ஏன் ஒரு லீகல் அட்வைசரையும் ஒரு லீகல் கவுன்சில் ஒரு அட்வொகேட்டை வைக்கிறாரோட வழக்குகளுக்கு?
இன்னும் பெட்டராக ஹேண்டில் பண்ணுவாங்க.
அந்த துறையில் அனுபவம் உள்ளவர்கள் இருந்தால் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம்.
கரெக்ட்.
அந்த மாதிரி நாங்கள் ஏன் இந்த எலெக்ஷனுக்கு வந்து நம்ம இவரை வைக்கக்கூடாது?
மக்களுக்கு இருக்க கேள்வி ப்ளஸ் ஈவன் பிரசாந்த் கிஷோருமே சொன்னது தான், எத்தனையோ கட்சிகள் டெய்லி என்னை அப்ரோச் பண்றாங்க, யாருக்குமே நான் ஒப்புக்கொள்ளலை, விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன்னு சொன்னாரு. அதுல இருக்க சீக்ரெட் என்ன?
சார்? பெருசாக எனக்கு தெரிஞ்ச சீக்ரெட் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல சார். அதை தாண்டி எதாவது இருந்தால் அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு காமன் மேனாக, ஒரு தளபதியோட ரசிகராக, ஒரு தொண்டனா என்ன கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நல்லது பண்ணுன்ற ஒரு இன்டென்ஷனில் மட்டுமே அவர் அரசியலுக்கு வந்திருக்கார் தளபதி அவர்கள். பணம் சேர்க்கணும், புகழ் சேர்க்கணும், அந்த அதெல்லாம் அவருக்கு ஆல்ரெடி இருக்குது. ஸோ அந்த ஒரு இன்டென்ஷனில் அவர் வரல வரல மக்களோட பணத்தை கொள்ளடிக்க அவர் வரல, பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கறதுக்கு அவர் வரல. மக்களுக்கு நல்லது பண்ணணும். ஏன் மக்களுக்கு நல்லது பண்ணணும், அதுலேயும் ஒரு நோக்கம் இருக்குது. ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது அவர் எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸை ஃபேஸ் பண்ணியிருப்பார், அவரோட மீன் இந்த சினிமா ஃபீல்டில், இந்த மீடியாவில் ஃபேஸ் பண்ணியிருப்பாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து இந்தியன் சினிமாலே யாருமே வாங்காத அளவுக்கு ஒரு சம்பளம், ஒரு உச்ச நட்சத்திரம் அவர். அந்த லெவலுக்கு அவரை கொண்டு போய் வச்சிருக்கிறது தமிழக மக்கள், அவரோட ரசிகர்கள். ஸோ இவர்களுக்கு ஏதாவது பதிலுக்கு இவர் ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த நீங்கள் அந்த மோட்டிவ் தான் பார்க்கணும், இன்டென்ஷனை தான் பார்க்கணும். ஸோ அந்த இன்டென்ஷனில் வர ஒருத்தர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது தான் செய்வார். இப்போ அந்த இன்டென்ஷனில் நான் இருக்கேன், நான் உங்ககிட்ட வந்து இதுதான் என்னோட இன்டென்ஷன், நான் இதான் பண்ண போகிறேன், எனக்கு நீங்கள் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண ரெடியாக நான் உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணேன்னா நீங்கள் வர மாட்டீங்களா என் கூட?
கண்டிப்பா வரும். ஸோ ரீசன்ட் இன்டர்வியூவில் சரத்குமார் அவர்கள் வந்து விஜய் அவர்களை கடுமையாக சாடி இருக்காரு.
அப்படி நடந்தது தான் இந்த கூட்டணி.
ஃபார் எக்ஸாம்பிள் அவரோட பாணியிலே what bro why bro அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கிண்டலாக பேசியிருக்கிறாரு. அதை அதை எல்லாருமே மக்கள் எல்லாமே ஒரு ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இவர் மட்டும் இல்லை, நிறைய அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ எங்கள் தளபதியை விமர்சித்து அதில் ஒரு ஃபேம் கிரியேட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாங்க, பேசும் பொருளாக ஆகணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஓகேங்களா? நான் அதுதான் சொல்கிறேன், மீன் திரும்ப திரும்ப நான் ஒரு விஷயத்த வந்து நான் ரொம்ப அழுத்தமாக சொல்லணும், பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, நீங்கள் விமர்சனம் வைங்க, ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா விமர்சனம் வைங்க. அந்த விமர்சனத்தில் ஒரு நியாயம் இருக்கணும். நியாயமான விமர்சனத்தை முன்னெடுத்து வைங்க, அதுக்கான பதிலை நாங்கள் தரோம். அவர் வந்து ஒய் ப்ரோ what ப்ரோன்னு பேசினதெல்லாம் வந்து இவர் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஸ்டேஜில் பேசுகிறாரு, அதை விமர்சிக்கிறாருன்னா அதுக்கு பதில் நம்ம பேசி நம்ம நேரத்தை வீணடிக்க விரும்பல. நான்
டிஎம்கே ஆட்சியை விமர்சனம் பண்ணுறீங்க, அதில் ஒரு நியாயம் இருக்கு. ஸோ ஒரு உங்களுக்கு பிரதமர் மோடி அவர்களோட பாஜக ஆட்சியும் ரொம்ப விமர்சனம் பண்ற மாதிரி இருக்கு. Because அதுலேயும் ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்கத்தானே செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை, இந்த மும்மொழி கொள்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழை வந்து அந்தந்த ஸ்டேட் மொழியை மேண்டேட்ரியா ஆக்கணுங்கிறது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் தான் அதுல தேர்ட் ஒரு மொழியை கத்துக்கணுங்கிறது தான் அடிஷ்னல் பாயிண்ட். பட் ஆனா அதையும் திரு விஜய் அவர்கள் கடுமையா எதிர்க்கிறாருங்கிற குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா?
தமிழை வந்து ஒரு கட்டாய மொழியை ஆக்கணுன்றது வந்து ஒரு கண் துடைப்பு தான். இப்போ டேரெக்டாக இந்தியை எடுத்துகிட்டு வந்து இங்கே இம்போஸ் பண்ணாங்கன்னா அதை எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா மொழி போராட்டன்றது இன்றைக்கி நேற்று தொடங்கலை, அது எழுபது எண்பது வருஷ காலமாக மொழி போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதை எதிர்த்து அதை ஜெயிச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே ஹிந்தி வரக்கூடாதுன்னு போராடி எத்தனையோ பேர் மறிச்சு போயிருக்காங்க.
இப்போ ரொம்ப ஈஸியாக தமிழை வந்து நீங்கள் உங்களோட ஒரு கட்டாய மொழியாக ஆக்கிக்கிறோம், ஹிந்தியை வந்து நீங்கள் ஒரு ஆப்ஷனல் லாங்குவேஜாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க உள்ளே வந்துட்டு கண்டிப்பாக தமிழ் மொழியை இல்லாமல் ஆக்குவாங்க. அதுதான் அவங்களோட இன்டென்ஷன். இந்தியை அவங்க வந்து ஒரு கட்டாய லாங்குவேஜ், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நான் எடுத்துக்கொண்ட எத்தனையோ மாநிலங்களில் அவங்களோட தாய்மொழி சொந்த மொழி காணாமல் போயிருக்கு. இப்போ எடுத்துக்கோங்க, நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, இப்போ ரயில்வேஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதி வட இந்தியர்கள் தான். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டுமான பணி தொழிலாளர்கள் வட இந்தியா.
முழுமையா வட இந்தியர்கள் தான்,
ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட் இந்த இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மொத்தமாக வந்து உள்ளே வந்து சூழ்ந்துட்டாங்க.
முழுமையா.
இப்போ எங்கே போனாலும் வட இந்தியர்கள் தான். இப்போ ரீசெண்டாக ஒரு டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அவருக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியுது, இங்கிலீஷ் சுத்தமாக தெரியல. அவர் எப்படி பாஸ் ஆகி ரயில்வே எம்ப்ளாயாக வந்தாருன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு டிக்கெட் கேட்க போகிறேன், ஒரு என்கொயரிக்காக போகிறேன். நான் போய் பேசுகிறேன், அவர்கிட்ட கேட்குறேன், இந்த மாதிரி எனக்கு இந்த டேட்டில் ட்ராவல் பண்ணுறேன், எந் எந்த ட்ரெயின்ஸில் டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். கேபாய் கேபாய்னு ஒரு ரெண்டு வாட்டி கேட்டார். நான் இல்லை சார் இங்கிலீஷில் சொல்கிறேன், so can you check the availability of the train seats அப்படின்னு நான் சொல்லி கேட்குறேன் அவர்கிட்ட. அவருக்கு அது புரியல. திருப்பியும் சொல்கிறேன், அவர்கிட்ட ட்ரெயின் நம்பர் கேட்குறாரு. So I'm not specifically mentioning any train, I just want to know the availability of trains on that specific date அப்படின்னு சொல்கிறேன். அந்த நாளில் இருக்கிற எந்த ட்ரெயினாக இருந்தாலும் ஓகே. ஸோ இந்த டெஸ்டினேஷன் வந்து இந்த டெஸ்டினேஷன் போகிற ட்ரெயின்னு சொல்கிறேன். அரே கியா யார் அப்படின்றது. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மொழியை கற்றுக்கிறதுலையும் விருப்பம் இல்லை. அவர்கள் சொல்கிற இப்போ மும்மொழி கொள்கைன்றாங்க, ஹிந்தி, இங்கிலீஷு, ஒரு எந்த அவங்களோட மதர் டங்கோ அந்த ஒரு லாங்குவேஜ் ப்ளஸ் ஹிந்தி, கரெக்டுங்களா? அதில் ரெண்டாவதாக இருக்கிறது இங்கிலீஷ். ஸோ ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், அதை படிக்கணும் எல்லாரும். நம்ம வெளியிலலாம் இப்போ ஒர்க் பண்ணால் தேவை. அதை ஏன் அவங்க சரியாக சொல்லிக் கொடுக்கல? அதை சொல்லிக் கொடுங்க முதல்ல. அதை இப்போ ஒரு மூ ரெண்டு மொழியை தாண்டி மும்மொழி கொள்கைன்னு எடுத்துகிட்டு வரீங்க. ஃபஸ்ட்டு இருக்க அந்த ரெண்டுத்தை நீங்கள் சீர்படுத்துங்க, அந்த கட்டமைப்பை சரிப்படுத்துங்க, அதில் ஸ்ட்ராங் ஆக்குங்க. தேர்டாக ஒரு ஆப்ஷனல் லாங்குவேஜ் கொண்டு வாங்க, அதை ஏற்றுக்கிறோம். அதுவே இல்லையே, அங்கேருந்து வர பாதி பேருக்கு எதுவுமே தெரியலையே, ஹிந்தி தவிர வேற எதுவும் தெரியல. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபஸ்ட்டு ஆட்களை உள்ள அமிச்சிங்க, வட இந்தியர்ல உள்ள அமிச்சிங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் பரவாயில்ல வட இந்தியர் தான் இருக்காங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி பல்வேறு துறைகளில் வட வட இந்தியர்கள் தான் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க ஃபுல்லாக. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்தி மொழியை எடுத்துகிட்டு வரீங்க, நாளைக்கு இங்கே தமிழ் மொழியை இல்லாமல் ஆக்குவீங்க. இந்த மொழிக்காக போர் தொடுத்து இந்த மொழிக்காக இறந்து மறிச்சு போனவங்க எல்லாரையும் நம்ம இதை ஏற்றுக்கணும். ரொம்ப ஈஸியாக அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவர்களெல்லாம் நம்ம அவமதிக்கிற மாதிரி ஆகிடும். அவரோட சாவெல்லாம் அவரோட மரணத்தெல்லாம் நம்ம கொச்சைப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அது ஒருபோதும் தமிழ்நாடும் தமிழ் மக்களும் ஏற்கவே மாட்டாங்க. ஹிந்தி திணிப்பு இங்கே செல்லுபடி ஆகாது
கரெக்ட். அப்ப விஜயோட விஜய் வித்யாசிரம் ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லி தராங்களே.
சார். அதுதான் சார் நான் திருப்பி திருப்பி நிறைய இப்போ யூடியூப்லாம் எடுத்தாலே, நிறைய இந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லாம் எடுத்தாலே இந்த ஒரு கேள்வி ரொம்ப ரிப்பீட்டடாக நிறைய பேர் இதான் பேசுகிறாங்க. விஜய் ஸ்கூலில் ஹிந்தி திருப்பி சார், அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் நடத்தப்படுற ஸ்கூல்ஸ், நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு, சிபிஎஸ்சினாலே சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸு. இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அவங்க ப பசங்க படிக்கிற ஸ்கூல்ஸ். இப்போ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாரு, திடீர்னு அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க, இங்கேருந்து வேறு இதுக்கு போகணும், அவங்களுக்கு ஹிந்தி தேவை, அவங்க படிக்கட்டும் சார். அந்த மாதிரி தேவை இருக்கிறவங்க படிக்கட்டும்.
அதை கட்டாயமாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும்னு சொல்லாதீங்க. நாங்கள் என்ன சாப்பிடணும், நாங்கள் என்ன பேசணும் வேண்டாம். இங்கே இருக்கிறதுலே மூத்த குடி தமிழ் குடி. நம்ம வரலாறு பெருசு, அதை அவங்க முதல்ல படிக்கணும். படித்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்மக்கிட்ட யுத்தத்தில் நிற்க மாட்டாங்க. நீங்கள் இது பண்ணி தான் ஆகணும், நீங்கள் இதை படிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ எக்காரணத்து கொண்டும் அதை நாங்கள் நீங்கள் அதை அந்த நீங்கள் கேட்ட கேள்வி வந்து நான் தான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி ரொம்ப ரிப்பீட்டட் பேஸில் எல்லா யூடியூப் சேனலில், இன்ஸ்டாகிராமில் விஜய் அவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல், ஏன் விஜய் அவர்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை ஸ்டார்ட் பண்ணி அங்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார், அதை பற்றி ஏன் யாரும் பேசும் பொருளாக பார்க்க மாட்டீங்க, அதை ஏன் பேச மாட்டீங்க? இப்போ என்ன ஒரு அவதூறு படுத்தணும், பரப்பணும் எல்லாருக்கும், விஜயை வந்து விமர்சனத்துக்குள்ளே ஆளாக்கணும் தலைவர், அதுக்காக இது இப்படி ஸ்ப்ரெட் பண்ணப்பட்டது தான் சார் அது. மற்றபடி நான் தான் சொல்கிறேனே, ஹிந்திக்கு எதிரானவர்கள் நாங்கள் கிடையவே கிடையாது. ஹிந்தி எதிரானவர்கள் கிடையாது. ஹிந்தி படிக்கணும்னா படிக்கலாம். ஸோ ஹிந்தி டியூஷன் சென்டர்ஸ் நிறைய இருக்குது, கவர்மெண்ட் நடத்துறதே இருக்குது. பிள்ளைங்க வேணால் போய் படிக்கட்டும், கற்றுக்கட்டும். இப்போ நான் ஹிந்தி இப்போ ஒரு வட மாநிலத்தில் போய் நான் ஒர்க் பண்ண போகிறேன், இப்போ டெல்லியில் போய் ஒர்க் பண்ண போகிறேன், மும்பையில் போய் ஒர்க் பண்ண போகிறேன்னா நான் ஹிந்தி கற்றுட்டு போகிறேன். மூணு மாதம் போதும் லாங்குவேஜ் கற்றுக்கிறது. நான் சொல்கிறது அப்ராக்சிமேட்டாக ஒரு த்ரீ மந்த்ஸ் நம்ம ஸ்பெண்ட் பண்ணால் போதும், அந்த மொழியை கற்றுக்கலாம். அதை கற்றுக்கிற வரைக்கும் இங்கிலீஷ் வச்சு எங்களால் மேனேஜ் பண்ண முடியும், கரெக்டுங்களா? ஸோ அதை கற்றுட்டு நான் போயிட போகிறேன். ஆனால் நீ இதை படிச்சு எனக்கு தேவையே இல்லைன்றேன்னு, எனக்கு ஹிந்தி வேண்டாம், நான் தமிழ்நாட்டில் தான் இருக்க போகிறேன், இங்கே தான் நான் நான் இங்கே தான் படிக்க போகிறேன், இங்கே தான் நான் வேலை செய்ய போகிறேன், நான் இங்கே தான் வாழ போகிறேன், என் வாழ்வாதாரமே என்னோட நான் என்னோட தமிழ் மண்ணில் தான் போது நான் ஏன் ஹிந்தி படிக்கணும்? தேவைப்படும் போது ஒரு வேளை நான் போகணும், நான் டெல்லி போகணும், மும்பை போகணும், நான் படிச்சுட்டு போய்க்கிறேன், அவ்வளோதான். இவ்வளோதான் சிம்பிள். அதுக்கு நாங்கள் ஹிந்தி வேண்டவே வேணாம், ஹிந்தி படிக்கக்கூடாது, ஹிந்தி தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லவே கிடையாது. என் மொழியை அழிச்சிட்டு என் இனத்துக்கு ஒரு அவதூறு பரப்பு மாதிரி ஒரு செயலை செஞ்சுட்டு அந்த மொழி எங்கள் நாட்டுக்குள்ளே வேண்டாம், என் தமிழ்நாட்டுக்குள்ளே வேண்டாம், இவ்வளோதான் சிம்பிள்.
ஸோ இப்போது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளை விஜய பிடிச்சவங்க கோடி பேர் இருக்காங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. அது எல்லாமே வாக்கா மாறுங்கிறது ஒரு பகல் கனவா தெரியலையா உங்களுக்கு?
எதை வச்சு சார் பகல் கனவுன்னு சொல்கிறீங்க?
இல்லை, எனக்கு ஒருத்தரை பிடிக்குன்றது வேற, அவர் என்ன ஆளலாம்ங்கிறது வேற. ஸோ விஜய் பிடிக்குன்றது நிறைய பேர் இருக்கலாம், பட் அவர் என்ன ஆளலான்னு அது அப்படியே வந்து ஒரு அரசியல் தலைவராக விஜய் வந்து சினிமா துறையில ஒரு முதன்மையானவர்னே எடுத்துக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அரசியலையும் அப்படியே ஏத்துக்கணுங்கிறது அவசியம் கிடையாது இல்லையா?
விஜய் அவர்களை மட்டும் பிடிச்சி, தளபதி அவர்களை மட்டும் பிடிச்சி ஒரு ரசிகனாக மட்டும் இங்கே எல்லாரும் வரல. கொள்கைகளை பிடிச்சி, தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகளை பிடிச்சி அவரை தலைவராக ஏற்றுட்டு வராங்க. விஜய் அவர்களை மட்டும் பிடிச்சிட்டு வந்தால் ரசிகனாக மட்டும்தான் வரணும், தலைவராக வர மாட்டாங்க. அவரோட அந்த அரசியல் பயணத்தில் அவரோட கொள்கைகள், அவரோட நிகழ்பாடு, அவரோட செயல்பாடுகளெல்லாம் பிடிச்சி தான் அவரை தலைவராக ஏற்றுட்டு வராங்க. ஸோ நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். ரசிகர்கள்லாம் வந்து ஓட்டா வரணுமா கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் மாறும். இப்போது என் உதாரணத்துக்கு என் குடும்பத்திலே எடுத்துக்கோங்க, நாங்கள் வந்து bjp வந்து இந்த மத மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க, அவங்களை எதுக்கணுன்றதுக்காகவே நாங்கள் எல்லாம் வந்து என் அப்பா அம்மா எல்லாமே வந்து டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டாங்க இது வரைக்கும், கடைசி தேர்தல் வரைக்கும் டிஎம்கே ஓட்டு போட்டாங்க. ஸோ ஆனால் இப்போது விஜய் அவர்கள் போடணும், நான் தளபதி அவர்கள் போடுவேன் சொல்லியிருக்கேன். மாற்றம் வேணும்னு நினச்சிங்கள, சமூகத்தில் ஒரு மாற்றம் வரணும்னு நினச்சிங்கள, தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும்னு நினச்சிங்கள, ஓட்டு போடுங்க, மாற்றம் வரும்.
நீங்கள் மாற்றம் வரலன்னா கேள்வி கேட்கலாம். இது மன்னர் ஆட்சி கிடையாது, பண்ணையார்கள் இங்கே ஆட்சி செய்யலை, இது மக்கள் ஆட்சி. மக்களுக்கு நல்லது நடக்கலைன்னா மக்கள் நீங்கள் கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரியான ஒரு முன்மாதிரித்துவமான ஒரு ஆட்சியை செய்யறதுக்கு தான் எங்கள் தளபதி வராரு. ஸோ நாங்கள் எல்லாத்தையும் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் சார். இப்போது நான் லா லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் பேசினப்போ நான் சொல்லியிருப்பேன், கொள்கை தலைவர்கள் பார்த்துருப்பீங்க, மூன்று ஆண்களும் இரண்டு பெண்களும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எத்தனையோ அரசியல் கட்சிகள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது, கரெக்டுங்களா? பெண் உரிமை, பெண்களுக்கு வந்து ஈக்குவலான ஒரு ரைட்ஸ் கொடுக்கணும், இப்படி பேசுகிறவங்க எத்தனை பேர்? பெண்களை வந்து முன்மைப்படுத்தி முதல்ல வச்சு பெண்களை ஒரு கொள்கை தலைவர்களாக அறிவிச்சு, பெண் அதான் சொல்கிறேன், பெண்களை முன்னாடி வச்சு நாங்கள் இவங்களை ஃபாலோ பண்ண ரெடின்னு எத்தனை பேர் பகிரங்கமாக ஒத்துக்குனாங்க சொல்லுங்கள்? பே பேசுகிறவங்களே ஒத்துக்க மாட்டாங்க. பேசுகிற நிறைய பேர், நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுகிறாங்க, பெண்களுக்கு வந்து நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம், பெண்களுக்கு வந்து நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம், பெண்களும் ஆண்களும் சமம். இப்போ ஆண் ஒரு இடத்துல இங்கே இருக்கிறாரு, இந்த இடத்து ஆண் போக முடியும்னா அதே இடத்துக்கு பெண்களும் போகலாம். அந்த மாதிரியான ஒரு சூழலை தான் தந்தை பெரியார் அவர்கள் வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. அவரை நாங்கள் பின்பற்றுறோம், இப்போ நான் அவங்களை தொடர்ச்சியாக அவரை நாங்கள் பின்பற்றிட்டு வரோம்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்படி பேசுகிறவங்க பேசிட்டு மட்டும்தான் இருக்காங்க, செயல்படுத்தலை. முதல் அரசியல் கட்சி தலைவர் அதை செயல்படுத்திருக்காருன்னா எங்கள் தலைவர் மட்டும்தான். வெறும் வாயின் வார்த்தையில சொல்ல, சம உரிமை சமத்துவம் அப்படிலாம் சொல்ல, அவர் வாயின் வார்த்தையால் மட்டும் அதை சொல்ல, செயல்பாட்டிலே காட்டியிருக்காரு. அவ்வளோ பெரிய மாநாட்டில் அறிவிச்சிருக்காரு. ராணி வேலு நாச்சியாரும் மதிப்புக்குரிய அஞ்சை அம்மாள் அவர்களையும் எங்களோட கொள்கை தலைவர்கள், அவர்களை நாங்கள் பின்பற்றுறோம். அதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதில் அவர் ஒரு தொண்டனாக இருக்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன். நீங்கள் திமுகவில் சில அரசியல் தலைவர்களாக இருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்களை எடுத்துக்கோங்க. ஒரு காணொலியில் பார்த்தேன் நான் அவர் பேசினதை. அந்த வீடியோ பார்த்துட்டு ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது. என்னென்னா, அது ஒரு பெண்களை கேட்குறாரு, நீங்கள்லாம் வந்து ஓசி பஸ்ஸில் போகிறீங்களே, ஓசி பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. என்ன என்ன ஓசி பஸ்ஸு? யார் ஓசி? ஜனங்கள் ஓசியா? இங்கே இருந்தானே வாங்குறீங்க, வரி வாங்குறீங்க. இங்கே வரி வாங்கி தானே, மக்கள்கிட்டேருந்து வரி வாங்கி தானே உங்கள் அரசாங்கத்தையே நடத்துறீங்க. மக்கள் இல்லாமல் எப்படி அரசாங்கம் செயல்படும் சொல்லுங்கள்? ஸோ மக்கள்கிட்டேருந்து காசு வாங்கி, மக்கள் பணத்தில் ஒரு வாகனத்தை வாங்கி, மக்கள் பணத்தில் அந்த வாகனத்துக்கு தேவையான ஃபியூவலை போட்டு நீங்கள் மக்களுக்கு அதை ஓட்டுறதுக்கு, மக்கள் அதை பயன்படுத்துறதுக்கு கொடுத்து, அது நீங்கள் மக்களை ஓசின்றீங்க. அதை எப்படி சொல்லுவீங்க?
தவறு.
எங்கள் எங்கள் தலைவர் அவர்கள் பண்ணையார்கள் ஆட்சின்னு சொன்னார் பார்த்தீங்களா, நிறைய பண்ணையார்கள் வந்துட்டாங்க. இதுதான் இது. இப்போ இது எப்படி இருக்குது சொல்லுங்கள்?
ஸோ திமுக அமைச்சர்களை, திமுக நிர்வாகிகளை தான் பண்ணையாருன்னு சொல்றாங்களா?
திமுக மட்டும் இல்லை சார், இந்த மாதிரி மக்கள் பிரதிநிதியாக யாரெல்லாம் ஏற்றுக்கிட்டு, மக்கள் பிரதிநிதியாக யாரெல்லாம் மக்கள் உருவாக்குனாங்களோ அவர்கள் மக்களுக்காக சேவை செய்யாமல், மக்கள் பணியை செய்யாமல், அதை தவிர்த்து மக்களை அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணுறதோ, ஓசி எப்படி சொல்ல முடியும் சார் ஒருத்தர்?
ம்.
அரசாங்க பணத்தில் மக்களுக்கு செலவு செஞ்சுட்டு ஆக்சுவலாக அவங்க தான் அரசு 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 வாகனத்துலேயும்
விரயம் பண்றாங்க.
ஆமாம், அரசோட தமிழ்நாடு அரசோட ஆஃபீஸ்லேயும் அவங்களோட பேருந்துலையும் எல்லாம் யூஸ் பண்ணுறதெல்லாம் இவங்க தான்.
கரெக்ட்
நம்ம பணத்தில் அவங்க தான் நல்ல ஒரு லக்ஸரியான லைஃப் வாழ்கிறாங்க, மக்கள் வாழலை. அவர் மக்களை ஓசின்னு சொல்கிறதுலாம் வந்து அது ஒரு அப்படி ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி அவர் அப்படி பேசுனதெல்லாம் வந்து ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்தது, ரொம்ப வருத்தமாகவும் இருந்தது.
கரெக்ட்.
ஸோ இதுதான் நாங்கள் சொ நான் சொல்ல வந்தது இதுதான். நாங்கள் ஒரு மாற்று அரசியல் செய்யணும்னு எதிர்பார்த்தது. இந்த மாதிரியான ஒரு அரசியல்லாம் இல்லாமல் பண்ணையார்கள் அரசியல் நாங்கள் செய்ய மாட்டோம். இப்போ எங்கள் தளபதி அவர்கள் வந்து ஆட்டோ ஓட்டுநருக்கு வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்தாருன்னு சொல்லி அது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய உதாரணம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைச்சதுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காது. ஆட்டோ ஓட்டுறதுக்கு தெரியும்ல கஷ்டம், மக்களோட கஷ்டம் தெரியும்ல.
ஆமாம்,
ஆட்டோ ஓட்டுறதுனா ஒருத்தர் இறக்கி விட்டு இறக்கி விடுற ஒவ்வொரு பேசஞ்சர் கிட்டே இருந்தோம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டூ தௌசண்டாக வாங்குறாரு, ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ரூபாய் வாங்குறாரு கிடையாது. எவ்வளோ வாங்குவார்?
நூறுரூபா நூற்றம்பது ரூபா.
அப்படி சிறுக சிறுக சம்பாதிக்கிற இந்த தொழிலாளிகளுக்கு மக்களோட கஷ்டம் எல்லாமே தெரியும்.
கண்டிப்பாக
நாங்கள் இதை மட்டும் இல்லை சார், நாங்கள் ஏன் வந்து திமுகவை தொடர்ச்சியாக வந்து நாங்கள் எதிர்க்கிறோம், திமுக மேலே வந்து நியாயமான விமர்சனங்களை வைக்கிறோம். விமர்சனம் நான் சொல்ல விரும்பலை, நியாயமான விமர்சனங்களை வைக்கிறோம் அப்படின்னா தொடர்ச்சியாகவே திமுக மேலே பல ஆண்டுகளாக வந்து ஒரு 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 குற்றச்சாட்டு பல ஆண்டுகளாக வச்சுட்டு வராங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் வச்சுட்டு வராங்க. ஒரு வேளை உண்மையாலேயே அப்படி இல்லை அப்படின்னா அதை உடைக்க வேண்டியது உங்களோட கடமை. வாரிசு அரசியல் பண்ணுறீங்க, குடும்ப அரசியல் பண்ணுறீங்கன்ற இந்த குற்றச்சாட்டை எத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் வச்சுருக்காங்க? மத்திய அரசியலும் சரி, மாநில அரசியல் கட்சிகளும் சரி, நிறைய பேர் வச்சுருக்காங்க நீங்கள் வாரிசு அரசியல் பண்ணுறீங்கன்னு சொல்லி. ஸோ மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு அப்புறம் இவர் வரார், நம்ம முதலமைச்சர் வர்றார், ஸ்டாலின் ஐயா வராரு. ஸோ மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு அப்புறம் இவரை வந்து டெபுட்டி சிஎம்மாக அறிவிக்கிறாங்க. ஸோ இது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம திரு மாண்புமிகு துணை முதலமைச்சர் முதல் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இளைஞரணி செயலாளராக கொடுக்குறாங்க பொறுப்பு டூ தௌசண்ட் நைன்டீனில். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க. அவர் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிடுறாரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் மினிஸ்டர் ஆகுறாரு, இப்படியே மினிஸ்டர் ஆகுறாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் டெப்புட்டி சிஎம்மாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதை யோசிச்சு பாருங்கள். நான் திமுக நிர்வாகிகளை பார்த்தே கேட்குறேன், அவர்களோட அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்தே கேட்குறேன், எத்தனை உங்களை உங்களிருந்து எத்தனை பேர் இந்த மாதிரி ஒரு ஐந்து வருட ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் கேப்புக்குள்ள டெப்புட்டி சிஎம் ஆக முடியும்?
உலகத்திலே பாசிபிள் இல்லை.
வாய்ப்பு இல்லை சார், யாராலையும் ஆக முடியாது. எவ்வளவோ மூத்த அரசியல்வாதிகள் இருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் துரைமுருகன் ஐயா இருக்கட்டும், சேகர் பாபு ஐயா இருக்கட்டும், அமைச்சர்கள் தான், மூத்த அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் அவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு கொடுங்க. இல்லை நம்ம இதை கேட்டோன்னா
உங்க கட்சி கொள்கை மாதிரி தான், இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றதுக்காக கொடுத்துருக்கலாம் இல்லையா?
சூப்பர் சார், அப்படி கொடுக்கணுன்னா உங்கள் பையனுக்கு ஏன் சார் கொடுக்குறீங்க? அன்பில் மகேஷ் இருக்கார், அவரு கொடுங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம குடும்பத்திலேருந்து ஆரம்பிக்கணும் தான்.
அதுதான் சார், அதுதான் நாங்கள் எதிர்க்கிறோம், அதுதான் நாங்கள் எதிர்க்கிறோம். குடும்ப அரசியல் வேண்டாம். இப்போது இந்த நாற்காலியில் நான் உட்காந்துட்டேன்னா இந்த நாற்காலி என்னை விட்டு யாருக்கும் போகக்கூடாது. யார் என்ன விமர்சனம் வேணா வைங்க, என்ன குற்றச்சாட்டு வேணா வைங்க, எனக்கு அப்புறம் என் பையன், என் பையனுக்கு அப்புறம் என் பையன், என் பையனுக்கு அப்புறம் அவன் பையனுக்கு அப்புறம் அவன் பையன், இது தவறு. எத்தனையோ இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களை நல்ல முறையில் ஆட்சி செய்யணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணும், தமிழ்நாட்டை வந்து மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ள எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்மளோட கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளர்கள், இணைச் செயலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து நிறைய பேட்டிகளை வந்து இவர்களை கொத்தடிமைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதை நோட் பண்ணியிருப்பீங்க, அடிமைகள் கொத்தடிமைகள் அப்படின்ற ஒரு டாக் ஷோஸ்லலாம் பேசியிருப்பாங்க. அது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து இத்தனை வருஷ காலமாக எவ்வளவோ மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்களுக்கு கீழே எத்தனையோ மூத்த அரசியல்வாதிகள் இருக்காங்க. இவங்க யாருமே வந்து இந்த டெபுட்டி சிஎம்ன்ற போஸ்ட்டுக்கு வந்து குரல் கொடுக்கல. ஒரு வேளை கொடுத்துருந்தாலும் அவர்கள் தரப்புல இருந்த ஒரு எதிர்ப்புக்கு அடிபணிஞ்சு போய் விட்டுட்டு இருப்பாங்க, கேட்டிருக்க மாட்டாங்க. பகிரங்கமாக எதிர்த்து அதுக்கு வெளியே வரவங்க ரொம்ப ரொம்ப ஒரு சிலர் தான். இல்லைங்க இப்படிலாம் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் எங்களால் சேவை செய்ய முடியாது, நாங்கள் சேவை செய்யணும்னு வந்து தமிழ் மக்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் சேவை செய்யணும்னா அது என்னால் முடியாது வெளியேறினவங்க வந்து ஒரு சிலர். ஆனால் பல பேரும் பார்த்தீங்கன்னா, ஓகே எனக்கு மினிஸ்டர் கிடச்சிச்சா, நான் நான் மந்திரியாக இருக்கேனா, நான் எம்எல்ஏவாக இருக்கேனா, நான் வந்து நகர தலைவராக இருக்கேனா, இந்த மாதிரி என்னோட என்னோடய பொறுப்பு எனக்கு நான் தக்க வச்சுக்கிறேன்னா, யார் சிஎம் சீட்டில் இருந்தா என்ன, யார் டெ டெபுட்டி சிஎம் சீட்டில் இருந்தா என்ன அப்படின்னு தான் கேள்வி கேட்காமல் அப்படியே தொடர்ந்து இவ்வளோ இத்தனை கால வருஷமாக ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அப்படிங்க. இத்தனை கால வருஷமாக நான் எனக்கு உதாரணத்துக்கு இப்போ இதெல்லாம் காட்டணும், ப்ரூவ் பண்ண என்கிட்ட வீடியோ ஃபுட்டேஜ்லாம் இருக்குது அவங்க பேசினதெல்லாம். So if you want I can show you, நான் காட்டுறேன் உங்களுக்கு, அது பார்க்குறீங்களா?
இல்லை பரவாயில்ல,
சி சிஎம் அவர்கள் சொன்னதே இருக்குது.
இல்லை இல்லை ம்
இதுக்கப்புறம் அரசியலுக்கு யாராவது வருவீங்க அப்படின்னா, இல்லை என் குடும்பத்துலேருந்து யாரும் வரமாட்டாங்க.
ஆமாம்மா அது
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கேட்டாங்கன்னா, அரசியல் பின்புலத்தில் இருக்க ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டேன்ற ஒரே காரணத்துக்காகவே நான் அரசியலுக்கு வரணும்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நான் வரமாட்டேன். எத்தனை ஆண்டுக்கு தான் இன்னும் தொடர்ச்சி அப்படி மக்களை ஏமாத்திட்டே இருப்பீங்க? இல்லை அப்படி தான் வருவீங்கன்னா, ஆமாம் நாங்கள் என் குடும்பம் வந்து அரசியல் சார்ந்த ஒரு குடும்பம், நாங்கள் வருவோம், எங்களுக்கு மக்கள் பணி செய்கிறதுல எங்களுக்கு வந்து விருப்பம் இருக்குது, தொடர்ச்சியாக மக்கள் செய் பணி பணி செய்யணுன்றது வந்து என்னோடய இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ பாலிடிக்ஸ் மேலே எனக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் கண்டிப்பாக வருவேன். சொல்லாமல் இல்லை நான் வரமாட்டேன், இல்லை தெரியலங்க, ஃப்யூச்சர் யாராலும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, எப்படி வேணால் மாற இப்படி சொல்லாமல் வரமாட்டேன்னு ஆணித்தனமாக சொல்லுவாங்க.
கரெக்ட்.
மக்களை ஏமாற்றணும், அந்த டைமில் அந்த ஓட்டை சேகரிக்கணும், அந்த எலெக்ஷனில் ஜெயிக்கணுன்றதுக்காக இப்போ ஸ்ட்ராங்காக சொல்லிவிட்டு கண்டி திருப்பி என்ன பண்ணுவாங்க, அவங்க செய்கிறதான் செய்கிறாங்க. இப்போது இது நான் ஒரு அது எனக்கு தெரியல, if not wrong, ஒரு மேடை பேச்சில் தான் ஒரு திமுக நிர்வாகி ஒருத்தர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்பநிதி ஐயாவை, அது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவரோட மகன் இன்பநிதி ஐயா அவர்களை சிஎம்மாக பார்த்துட்டு தான் நான் சாகணுன்றது. அப்போ பாருங்களேன், இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க.
கரெக்ட்.
எப்படி அவருக்கு அப்புறம் இவர், இவருக்கு அப்புறம் இவருன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு அப்படி ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி. தமிழ்நாடு எந்த நிலைமைக்கு போகுது, தமிழ் மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, தமிழ் மக்களோட நிலைப்பாடுகள் பற்றிலாம் அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது.
கரெக்ட்.
பாரம்பரிய கட்சி, எழுபத்தைந்து ஆண்டுகால கட்சி, அசைக்க முடியாத கட்சி. புதுசாக வந்து செஞ்சிருவீங்களா? விட்டுருவாங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாருங்க. நான் அதான் சொல்கிறேங்களே, எங்களுக்கு விமர்சனங்களுக்கு பதிலளிக்கிறதுல விருப்பமே கிடையாது. விமர்சிக்கிறவர்கள் தொடர்ச்சியாக நீங்கள் விமர்சனம் செஞ்சுட்டே இருங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான், உங்களோட விமர்சனத்தில் நியாயம் இருக்கும். நியாயமான விமர்சனங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்லுவோம். ஸோ நியாயம் இல்லாத விமர்சனங்களுக்கும் அவதூறுகளுக்கும் நாங்கள் பதிலளித்து எங்களோட நேரத்தை வீணடிக்க நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் தளபதியும் அதை விரும்பல.
கரெக்ட்.